Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு செம்மையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுற எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற இந்த ஸ்பெஷல் பாயசத்துக்கு ரொம்ப நேரமும் ஆகாது, ரொம்ப பொருட்களும் தேவைப்படாது. நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ஒரு கால் மணி நேரத்திலேயே செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல நாள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாயசத்தை செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரங்களையும் சந்தோஷப்படுத்திடுங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போறோம்னா Aval payasam. Aval payasam ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு இந்த பாயாசம் செய்யறதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தை அந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு, கொஞ்சம் அகலமான பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு, இதில் இன்னைக்கு நம்ம வந்து பால் வந்து எடுத்திருக்கோம். ஒரு அரை லிட்டர் பால் சேர்க்குறோம் நம்ம. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன், சட்டி சூடாகிட்டு இருக்கு. பால் ஒரு அரை லிட்ரு, நான் இன்னைக்கு பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பாக்கெட் பால் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த பால் நல்லா சூடாகி கொதிச்சு வரணும். அரை லிட்டர் பால் நல்லா சூடாகி வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. லேசாக அடி பிடிச்சிடாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிச்சு வரட்டும் பால். நமக்கு பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பால் கொதிச்சு வந்த உடனே இங்கே நம்ம ரோஸ்டட் சேமியா ஒரு கால் கப்பு வச்சுருக்கோம். நம்ம கால் கப்பு இந்த பேன்பினோ அந்த சேவரேட் அந்த சேமியா தான் கொஞ்சம் நல்லா பாயசத்துக்கு நல்லா திக்கான சேமியா, ரோஸ்டட் சேமியா தான். ஒரு கால் கப்பை இந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சேமியா நமக்கு ஒரு மூணு நிமிஷம் நல்லா அந்த பால்லே வெந்து வரணும். Aval payasam தான் பண்ண போகிறோம். ஆனாலும் இன்றைக்கி ஏன் சேமியா சேர்க்குறோம்னா அந்த ஒரு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சேர்த்தோம்னா அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் அந்த ஒரு பாயாசத்தில் எங்கே சேமியாவை காணும்னு தேடுவாங்க. அப்போ நம்ம அவங்களுக்காக கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடும்போது குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேமியா சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. சேமியா அந்த பால்லே ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்த உடனே பால் இன்னைக்கு வந்து நான் தண்ணி சேர்க்காத பால், பாக்கெட் பால் வந்து அரை லிட்டர் அப்படியே சேர்த்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்கல, அந்த திக்கான பாலை அப்படியே சேர்த்துட்டேன் நான். அதே மாதிரியே சேர்த்துக்கோங்க. தேவையான இனிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் நம்ம வந்து ஜீனி தான் எடுத்திருக்கோம். நூற்றம்பது கிராம் ஜீனியை இதில் சேர்த்துட்டு நல்லா ஜீனி இந்த கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம சேமியா சேர்த்து ஒரு மூணு நிமிஷம், ஜீனி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம், மொத்தம் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த பாலில் இந்த சேமியா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். நல்லா இந்த அளவுக்கு வெந்த உடனே இப்போ தான் நம்ம அவுல் சேர்க்க போகிறோம். அவுல் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய அவுல் வந்து சிவப்பு அவுல் தான் எடுத்திருக்கோம். சிவப்பு அவுல், வெள்ளை அவுல் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓலை அவுல் இல்லைன்னா கொஞ்சம் கெட்டி அவுல் எதுனாலும் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வெயிட்டில் நூறு கிராம். இப்போ இதில் தண்ணி தண்ணி வந்து சும்மா லைட்டாக கழுவுறதுக்கு மட்டும்தான் ஊற்றுறோம். இந்த பவுலில் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். சும்மா தண்ணியை ஊற்றிட்டு அப்படியேவும் ஒரு பெரட்டு பெரட்டி அலசிட்டு அப்படியே நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இந்த பாலில் சேர்த்துடணும். லேசாக அப்படி உதுத்து விட்டுருங்க. இது போல் உதுத்து விட்டுருங்க. இருக்கிற நம்ம இந்த அவுள் எல்லாத்தையுமே அதேமாதிரி நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு உதுத்து விடுங்க.
இப்போ நம்ம வெள்ளை அவல் சேர்க்குறத விட நமக்கு இந்த சிவப்பு அவல் வந்து நல்லா ஒரு மணமும் இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சிவப்பு அவலுக்கு இல்லை ரெண்டு வெள்ளை அவல் தான் இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இப்போ நம்ம அவலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நமக்கு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும் இந்த பாலில். ஏன்னா நமக்கு அவலுங்கிறது வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஆல்ரெடி ரெண்டு நிமிஷம் அந்த பாலில் நமக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம அடுத்து வந்து அந்த அவல் பாயசத்தை வந்து மேலும் ஒரு சுவையை கூட்டணும், நல்லா டேஸ்ட்டாக கொண்டு வரணும். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி பாதாம் பவுடர் எடுத்திருக்கோம். பாதாம் பவுடர் மிக்ஸு ஏற்கனவே வச்சுருப்பீங்க வீட்டில், பாதாம் மிக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதுதான். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே ஒரு நூற்றம்பது எம்எல் பால் வச்சுருக்கோம். அந்த நூற்றம்பது எம்எல் பாலில் வந்து நம்ம அந்த பாதாம் பவுடரில் ஊற்றி நம்ம கலந்துக்க போகிறோம். பால் வந்து நீங்கள் காய்ச்சினது இல்லை காய்ச்சாதது எதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது எம்எல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாதாம் மிக்ஸை இந்த பாலில் நல்லா கலந்து வச்சுக்கிடுவோம். இப்போ கலந்தாச்சு. நல்லா அந்த ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம அவுலை போட்டு நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே அது நமக்கு நல்லா குழஞ்செல்லாம் வராது, அப்படியே நல்லா வெந்து உப்பி போய் தான் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு திக்காகி தான் வரும். அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காயும் பாலும் இருக்கணும், அது சேர்த்தது கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம பாதாம் மிக்ஸும் பாலும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை இந்த இடத்துல ஊற்றிடலாம். நல்லா அது ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அந்த பாதாம் மிக்ஸ் வந்து அந்த ஒரு பாயசத்துக்கான டேஸ்ட்டு நல்லா எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இப்போ நம்ம இந்த பாதாம் மிக்ஸை ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நமக்கு அந்த லைட்டான அந்த ஒரு மஞ்சள் ஃப்ளேவரும் நல்லா ஒரு குடிக்கும்போது நல்லா ஒரு மணமும் லேசான திக்னஸும் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல அதை சிறப்பாக சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பாதாம் மிக்ஸை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம பாதாம் மிக்ஸை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். கொதிக்க விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம சேமியாவும் அவலும் நல்லா வெந்து நல்லா இந்த அளவுக்கு உப்பி இருக்கும். அப்படின்னா தான் நமக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ அவல் பாயசம் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இறக்கி ஆற வச்சிட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். அதனால் இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் சில பொருட்கள் சேர்க்க வேண்டியிருக்கு. வாங்க அதை ரெடி பண்ணி சேர்த்துடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ரெடியான உடனே இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த குழிக்கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கோம். நெய் நமக்கு நல்லா சூடாகி வந்துக்கிட்டு இருக்கு. நெய் சூடானோடனே ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு அதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த மிதமான சூடில் மிதமான சூடில் அந்த முந்திரி பருப்பு லேசாக வறுத்துக்கிடுவோம். அதோடு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து உலர் திராட்சை அதையும் நம்ம அந்த நெய்யில் வறுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பு இதையும் சேர்த்து அந்த இளஞ்சூட்லேயும் நல்லா இது மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். திராட்சையெல்லாம் இந்த மாதிரி உப்பி வந்த உடனே இங்கே ஒரு ஒரே ஒரு டீஸ்பூனை வந்து சாரா பருப்பு வச்சுருக்கோம். இது வந்து பாயசத்துக்கு நீங்கள் பந்திகள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த உருண்டை உருண்டை பருப்பாக கிடக்கும். அந்த சாரா பருப்பு சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் நம்ம சேர்த்துட்டு முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, சாரா பருப்பு நெய்யில் அப்படியே வறுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே கொட்டிடலாம் பாயசத்தில். இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். அப்படியே பொரிச்சு உள்ளே போட்டதை நல்லா கலந்து கொடுங்க.
ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் தூள். ஏலக்காயாக இருந்தால் ரெண்டு மூணு ஏலக்காய் மட்டும் தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான அவல் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. நான் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். Tea Kadai Kitchen இல் அவல் பாயாசம் சும்மா அருமையாக தயாராகிருக்கு. இது மாதிரி ஒரு பாயாசத்தை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பாராட்டு மழை பொங்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு அருமையாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ம், உள்ளம் கொள்ளை போகுது இந்த பாயாசத்தில். அருமையாக இருக்கும். அந்த சாரா பருப்பு எல்லாம் சேர்ந்து கடித்து சாப்பிடும்போது அந்த பாதாமோட டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்குது. ஆனால் ஒன்று மிஸ் ஆகாமல் நீங்கள் இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஒரு அவல் பாயாசத்தை செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் இந்த அவல் பாயாசம் செய்வீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு அவல் பாயாசம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.